அரசியலில் திமுகவின் இரட்டை வேடத்தை கேள்வி கேட்க அனைவருக்கும் உரிமை உண்டு என பாஜக மாநில தலைவர் Annamalai கருத்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து Annamalai வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், தங்கள் ஆட்சியின் ஊழல்களையும் நிர்வாக சீர்கேடுகளையும் மக்களிடம் இருந்து மறைக்க அம்பானி, அதானி என்று திசை திருப்பும் வேலைகளில் ஈடுபட்டு வந்த திமுக தற்பொழுது அதானி நிறுவனத்துடன் திமுக அரசுக்கும் குடும்பத்தினருக்கும் தொடர்பு என்ற செய்திகள் வெளிவந்ததும் அதனை மறைக்கும் முயற்சிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள் என்றார். இதுகுறித்து தமிழகத்தின் மூத்த அரசியல் தலைவர்களில் ஒருவரும் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனருமான ராம்தாஸ் அவர்கள் கேள்வி எழுப்பியதற்கு தரக்குறைவான முறையில் முதலமைச்சர் ஸ்டாலின் பதிலளித்திருப்பது முற்றிலும் கண்டிக்கத்தக்கது என்றும், அரசியல் திமுகவின் இரட்டை வேடத்தை கேள்வி கேட்க அனைவருக்கும் உரிமை உண்டு எனவும், குறிப்பாக தமிழக அரசியல் தலைவர்களின் மூத்தவரான மருத்துவர் ராம்தாசுக்கு தரக்குறைவான முற்றிலும் ஏற்கத்தகாத முறையில் பதிலளித்திருப்பது தமிழக முதலமைச்சர் பதவிக்கு அழகல்ல என்று அதில் தெரிவித்துள்ளார்.